வணக்கம். திருநெல்வேலியில் தீபக் ராஜா என்ற தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் வந்து பங்கேற்ற வாகனங்கள் மற்றும் அதில் பங்கெடுத்த ஒரு 100க்கு மேற்பட்டவர்கள், 100 வாகனங்கள் மற்றும் 100க்கு மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு திருநெல்வேலி காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுடைய தலைமையில் வந்து செயல்பட்டுள்ளதாக மக்கள் வந்து அங்கு குற்றம் சாட்டுகின்றனர். இது தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் அரசுகள் அந்த இறுதி ஊர்வலத்தில் கொண்டு சென்ற பொழுது, அனுமதி கொடுத்த பொழுது மக்களும் வந்து அதனுடைய ஆதரவாளர்கள், பசுபதி பாண்டியன் அதனுடைய ஆதரவாளர்களும், தீபக் ராஜா அவர்களுடைய ஆதரவாளர்களும், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் அந்த இறுதி ஊர்வலத்தில் வந்து அதை கலந்து கொண்டார்கள். அந்த கலந்து கொண்ட விதத்தில் வந்து 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சு அதை பறிமுதல் செஞ்சும் 100க்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதை வந்து கண்டித்து அதனுடைய கண்காணிப்பு காவல்துறை அதிகாரிகள்கிட்ட முறையிட்டு, அரசுகள் தான் நீங்கள் வந்து அந்த இறுதி ஊர்வலத்தை வந்து நடத்துனீங்க, மக்கள் வந்து கலந்து கொண்டாங்க, கலந்து கொண்ட மக்கள் மீது நீங்கள் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் இறுதி ஊர்வலம் வந்து நீங்கள் இறுதி ஊர்வலத்தில் வந்து நீங்கள் அனுமதி கொடுக்காம இருந்தாலும் கலந்து கொண்டிருக்க மாட்டாங்க, அப்படி கலந்து கொண்டவர்கள் மீது வந்து நீங்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் மீது வந்து வாகனங்களையும் கைப்பற்றி வழக்கு பதிவு செஞ்சுருக்கீங்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள்கிட்ட முறையிட்டும் காவல்துறை அதிகாரிகள் வந்து அதற்கான ஒரு போதிய தீர்ப்பும் கிடைக்காதனால திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து முறையிட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு எடுத்துரைத்து அவர்கள் மீது எந்த விதமான வழக்கு பதிவும் செய்யாமல் அவர்களை விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்றதை வலியுறுத்தியிருக்கிறாங்க. அந்த பகுதியில் உள்ள தமிழர் உரிமை மீட்பு கழகம் சார்பாகவும் மற்றும் அதனுடைய தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்புகள் சார்பாகவும் வந்து மாவட்ட ஆட்சித்துறை அலுவலகத்தில் வந்து முறையிட்டு அதற்கான நீதி கிடைக்கப்பட வேண்டும், நீதி கிடைக்க வேண்டாம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடைபெறும். இதை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலர்களும் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் வந்து அங்கே நடைபெறுகின்றது. இந்த காணொலி பதிவை இப்பொழுது பார்க்கலாம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
பக்கத்துல அதனால உங்களை கூட்டிட்டு போறோம்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்டையும் என்னோட பையனையும் கூட்டிட்டு போனாங்க. வண்டியில ஏத்தி வாங்கன்னு கூப்பிட்டாங்க. கூட்டு வராங்க, நாங்க கூட்டு போறோம் கூட்டு போனாங்க. எங்க கூட்டு போறாங்க? மேலப்பாளையம் ஸ்டேஷன் கேட்டா ஆமா, நாங்க அங்க போய் பார்த்தா அங்க இல்ல. திரும்ப தச்சநல்லூர்ல தான் இருக்கும், அங்க தான் அங்க போய் அங்கேயும் இல்ல. திரும்ப மூணு பேருக்கு தெரியும் போனோம். அங்க போய் பார்க்கும்போது அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு என்ன எது சொல்லவே இல்லை. வீட்டுல இருந்து கூட்டிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உங்க வண்டி வச்சு அப்படின்னு கூட்டிட்டு போனாங்க. பொய்யான இதை சொல்லி கூட்டிட்டு போய் என்ன இதுக்கு ரிமாண்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. என்ன காரணத்துக்கு ரிமாண்ட் பண்ணிருக்காங்க எங்களுக்கு சொல்லவே இல்லை. எங்களுக்கு வீரமானதுக்கு அப்புறம் என்ன ரீசனுக்காக எங்களுக்கு சொல்ல எதுவுமே சொல்லவே இல்லை. சொல்லாமே கூட்டு போயிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போயிருக்காங்க.
வெயிட் பண்ணுங்க, ஒரு மணி நேரத்துல விடுறோம், ஏஎஸ்பி சார் சொன்னாங்க, ஒரு மணி நேரம் விசாரிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு திரும்ப வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
விட்டுறோம், நாங்க விசாரிக்க கூட்டிட்டு போறோம் அப்படின்னா எங்க
திரும்ப ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்க 7 மணில இருந்து வெயிட் பண்றோம், விடுறேன் விடுறேன்னு சொல்லி அவங்க விடவே இல்லை. லாஸ்ட்ல அந்த வண்டியை கூட்டிட்டு வந்துட்டு வண்டியை முன்னாடி வந்து நிட்டுட்டு ஏஎஸ்பி சார் வந்து சொல்றாங்க, நாங்க ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறோம்னு சொல்றாங்க. ஒரு ப்ரொசீஜரா எஃப்ஐஆர் காப்பியோ எதுவுமே அவங்க எங்கிட்ட காட்டவும் இல்லை. ஒரு பேரண்ட்லாம் கேக்குறாங்க, என் பையனுக்கு 17 வயசு தான் ஆகுதுன்றாங்க, எப்படி கூட்டிட்டு போவீங்கன்னு கேட்டதுக்கு நாங்க செக் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஆதார் கார்டை காட்டுறாங்க, 17 வயசு ஆகவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கூட்டிட்டு போலாம்? இத்தனைக்கும் ஜெபா பாண்டியன்கிறவங்கள தான் நாங்க கேட்டோம். அந்த ஜெபா பாண்டியன்கிறவங்க வந்து பப்ளிக் எவ்வளோ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கலெக்டர் உங்களுக்கே தெரியும், கலெக்டர்கிட்ட கூட அவார்டு வாங்கியிருக்காங்க. அவங்கள பத்தி வீடியோ காட்டுறேன் வீடியோ காட்டுறேன்னு சொன்னாங்க. அந்த வீடியோல இவங்க எதுவுமே பேசல, சைகை காட்டுறாங்க. சைகையில என்ன சொல்றாங்க, பப்ளிக்கையும் ரெண்டு பேருக்குமே சாதகமா தான் பேசுறாங்க, எதுவுமே விரோதமா அவங்க பேசல. அப்படி இருக்கும்போது இவங்கள ஒரு நல்ல பர்சனை உள்ள கொண்டு போய் நீங்க இவங்க எப்படி வைக்கலாம்? வச்சதுங்க நாம எங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு விடுறோம் விடுறோம்னு சொல்லிட்டு விடவே இல்லை. அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, ஜெபா பாண்டியனோட ஒய்ஃப் நீங்க விடலைன்னா நாங்க இங்க தான் தற்கொலை பண்ணிப்போம் அப்படின்னு. அதுக்கு அந்த ஏஎஸ்பி சார் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அந்த இன்னொரு லேடின்னு சொல்றாங்க, ரெண்டு பேர் தற்கொலை பண்ணிக்கோங்க அப்படி சொல்றாங்க. ஒரு பப்ளிக்
நீங்க செத்து எங்களுக்கு வேணா வந்திருக்கா
சர்வெண்டா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பொதுத்துறையில இருக்கிறவங்க பப்ளிக்கை பார்த்து இப்படி சொல்றாங்க. இவங்களை நம்பி நாங்க பப்ளிக் இருக்கலாம், அப்படிதானே?
எதுக்கு கூட்டு போனாங்க ஏதாவது சொன்னாங்களாம்மா?
எதுக்கு கூட்டு போனாங்க, எதுக்கு எதுவுமே அவங்க சொல்லல.
இருங்கம்மா.
5 மணிக்கு வந்து விசாரிச்சுட்டு வரேன்னு சொன்னவங்க இத்தனைக்கும் அவங்க நாங்க ஏஎஸ்பி கிட்ட சொல்லுங்க எஸ்பி கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. எஸ்பி கிட்ட கேட்டா எனக்கு எதுவுமே தெரியாது, ஏஎஸ்பி சொல்றாங்க எனக்கு தெரியாதுங்க. லாஸ்டா சொல்றாங்க எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும், ஏஎஸ்பி சார் சொல்றாங்க. அப்ப நீங்க வெயிட் பண்ணுங்க, என்ன தான் ஏன் பொறுப்புல தானே விட்டுருக்கீங்க, வெயிட் பண்ணுங்க நாங்க விடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணி பார்த்து லாஸ்டா ஒரு கூண்டு வண்டியை கூட்டிட்டு வந்தாங்க. அழகா நீட்டா மெயின்டைன் பண்ணி ஏத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க தொழில அவங்க கரெக்டா இருக்காங்க. பப்ளிக் எப்படி போனா பரவாயில்ல.
எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணாங்க?
எத்தனை பேருங்கிறத எங்கிட்ட காட்டவே இல்லை சார். யார் யார் எங்களோட அண்ணனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அண்ணனை காட்டுங்கன்னா கூட எதுவுமே காட்டல. அவங்க மட்டும் மெயின்டைன் பண்றாங்க கரெக்டா. அந்த வீடியோ தான் அவங்களோட ப்ரூஃபே. உடனே எங்களை நாங்க பேசணும்னு எதுவும் போனா எங்களை வீடியோ எடுக்கிறாங்க. சும்மா வாசல்ல இவங்களை விடுறதுக்கு அவங்கள கூப்பிடுறதுக்காக நாங்க போனா எங்களை வீடியோ எடுக்கிறாங்க. எது எடுத்தாலும் அவங்க வீடியோ தான் எடுக்கிறாங்களே தவிர இவங்களோட உண்மையை அவங்க எதுவுமே பார்க்கல. எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க கேட்டதுக்கு எஸ்பி சார் சொல்றாங்க, ஒரு அக்யூஸ்ட இறந்ததுக்கு நீங்க எதுக்கு ஊர்வலம் போனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அக்யூஸ்டுக்கு எதுக்கு சார் அவங்க ஊர்வலம் பெர்மிட் கொடுத்தாங்க? கொடுக்காம இருந்திருந்தா அந்த பப்ளிக் போயிருப்பாங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
யாருக்கு ஊர்வலம் போனதுக்கு?
ஊர்வலம் பேர ஏதோ சொன்னா தீபக் பாண்டியன். அவங்களுக்கு பெர்மிட் கொடுக்காம இருந்தா பப்ளிக் எப்படி போயிருப்பாங்க?
அப்ப அவங்கள தானே தூக்கி உள்ள போட வேண்டியதுதானே? எதுக்கு அவங்க மட்டும் குறிப்பிட்டு 78 பேர் மத்த எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க?
எதுக்கு சார் பெர்மிட் கொடுத்தாங்க? இவங்க கேக்குறாங்க, உங்க பிள்ளைங்களை நீங்க எதுக்கு அனுப்புனீங்கன்னு கேக்குறாங்க.
சார் அதுல 1000 பேர் போகும்போது எப்படி அந்த ஃபுட்டேஜ்ல எடுத்து 1000 பேர் போயிருப்பாங்கல்ல
அவங்க நாங்க உள்ள போய்
ஏங்க ஒரு நிமிஷம், யாராவது ஒருத்தர் கரெக்டா எதுக்காண்டி சொன்னீங்கன்னா தான் போட முடியும்.
சார்?
கேட்ட.
பொய் வழக்கு போடாதே, ஏவாதே ஏவாதே, அடக்குமுறையை ஏவாதே, அடக்குமுறையை ஏவாதே. மாவட்ட காவல் மாவட்ட நிர்வாகமே, பொய் வழக்கு போடாதே. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது பொய் வழக்கு போடாதே. பாழாக்காதே, பாழாக்காதே. இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை பாழாக்காதே, பாழாக்காதே.